ஒரு அம்மா பல வருஷமாக குழந்தை இல்லை. ஆமாம், இவங்க வீட்டுக்காருக்கு ரெண்டு இன்னொரு ஒய்ஃபும் இருக்குது, ரெண்டு தரம் அந்த சக்கலத்தி அந்த அம்மா வந்து ஒரே சண்டை போட்டுட்டு இருக்குது. இந்த அம்மாவுடைய இருதயம் அவ்வளோ துக்கத்தில் இருக்குது. ஆனால் தேவ சமூகத்தில் வந்து தேவனுடைய சமூகத்தில் இருதயத்தை ஊற்றி அழுது புலம்பிட்டு போச்சு ஒரு நாள். தேவன் ரொம்ப நல்லவர் இல்லையா? ஆமாம், அன்னாள் அந்த தன்னுடைய பிள்ளையினுடைய அந்த ஓத்திரத்திலிருந்து விடுதலை ஆக்கினார். ஏன்னா அவரை நம்பி வந்தாச்சு. இப்போ புரியுதா? அவரை நம்பி வந்து பிரச்சனையை பூரா அவர்கிட்ட சொல்லியாச்சு. அடுத்து என்ன நடக்கும்? பிரச்சனை தீந்துரும். அடுத்து வருது பிள்ளையோட வருது. பிள்ளைய ஆமாம் தேவ சமூகத்தில் பொருத்தனை பண்ண மாதிரி கொடுத்துட்டு தேவனை துதிக்குது. எப்படி சார் புரிஞ்சுக்கிடணும்? பொருத்தனை பண்ணிச்சு. ஆமாம், எனக்கு நீங்கள் ஒரு பிள்ளை தந்தீங்கன்னா நான் அதை தேவனுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணிட்டு அந்த பிள்ளையை விட்டுட்டு போகுது. அப்போ துதிக்குது சார் சந்தோஷமா. புரியுதுங்களா? எத்தனை பேர் புரியுது? பொருத்தனை நிறைவேற்றும் போது அப்படியே கையெல்லாம் நடுங்கும். ஆனால் அந்த நிலைமையில் அந்த அம்மா சந்தோஷமாக துதிச்சிட்டு பையனை விட்டுட்டு போயிட்டே இருந்துச்சு. ஆனால் வருஷந்தோறும் வந்து பையனை பார்க்கறதுக்கு வரும். அப்பந்தான் ஊழியக்காரன் ஆசீர்வதிச்சு, நீ இந்த பிள்ளையை கொடுத்த இல்லையா, நீ துதிச்ச இல்லையா, தேவனை மகிமைப்படுத்தின இல்லையா, இந்த பிள்ளையை தேவனுக்காக சொன்ன வார்த்தையை நீ காப்பாத்தின இல்லையா, ஆமாம் உனக்கு தேவன் இன்னும் பிள்ளையை தருவார் போ அப்படிங்கிறார். அடுத்து அந்த அம்மாவுக்கு 1 இல்லை, 2 இல்லை, 3 இல்லை, 3 பொம்பளை பிள்ளை, 2 ஆம்பளை பசங்க, மொத்தம் 5 பசங்க. சாமுவேல் பெரிய தீர்க்கதரிசி, மொத்தம் 6 பிள்ளைங்க. கையை தட்டி ஆமேன் ஆமேன் ஆமேன். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதான் சார் கர்த்தர். ஆமேன். கஷ்டத்தோடு நீங்கள் அவருடைய சமூகத்தில் வந்து உங்களை அவர் ஒரு நாள் வெட்கப்பட விட மாட்டார். அதுக்கு உண்மை உள்ளவர்களாக இருக்கும்போது ஆமாம் உங்கள் உயர்வும் நன்மையும் மேன்மையும் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். இப்போ இந்த அம்மா அந்த பொருத்தனையை நிறைவேற்றலை, என்ன இருக்கும்? ஒத்த பிள்ளை தான், அது சொத்த பிள்ளையாக இருந்திருக்கும். புரியுதுங்களா? இதில் தான் கவனிக்க வேண்டியது. தேவனுக்கென்று வைராக்கியமாக சில நேரம் பொருத்தனை பண்ணுறது முக்கியம் இல்லை, நிறைவேற்றுறது ரொம்ப முக்கியம். நம்ம எல்லாம் நிறைய பேர் உடம்பு சரியில்லைன்னு பொருத்தனை பண்ணுவோம். சரியான பிறகு கடவுளை கண்டுக்கிட மாட்டோம், மறந்தே போயிடும் சார். ஆமாம், அப்படின்னா ஒரு வியாதியோடு போக வேண்டியதான். புரியுதுங்களா? அடுத்த வியாதி அடுத்தப்புல வந்த மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். இதெல்லாம் சாபம் இல்லை, சத்தியம். பாருங்கள், நீங்களே யோசிச்சு பாருங்கள். இந்த அம்மா பையனை கொடுக்கல, என்ன ஆயிருக்கும்?
அடுத்து குழந்தை ஒரு வேளை பிறக்கலாம் சார், எப்படி இருந்திருக்கும்? சாதாரண இந்த கதாபாத்திரத்தில் வந்திருக்குமா? இல்லை. ஆனால் அந்த அம்மா தேவனுக்கென்று ஒரு பிள்ளையை கொடுத்துச்சு பாருங்க, ரொம்ப முக்கியம் சார். சொல்லுங்க, பல வருஷம் மலடியாக இருந்தாப்புல, அங்கே நிறைய பிள்ளைங்க கொஞ்சுறதுக்கு, ஒரு பிள்ளை கூட இல்லை. கத்தர் கொடுத்தார், அந்த ஒத்த பிள்ளைய கொடுத்துச்சு சார். அதான் அந்த அம்மாவுடைய நியாயம், அந்த அம்மாவுடைய அன்பு. தேவனிடத்தில் பொருத்தனை பண்ணதை கரெக்டாக செஞ்சிச்சு. அது அன்பு கொடுக்கும். சில நேரங்களில் நம்மளும் பொருத்தனை பண்ணிடுவோம். சில சூழ்நிலைகளை அவர் கேட்கவே இல்லை, ஆனாலும் பொருத்தனை பண்ணிடுவீங்க. ஆனால் செய்கிறது ரொம்ப முக்கியம். சாட்சியே சொல்ல மாட்டாங்க சார். ஆமாம், திருமணமே நடக்காது, வாய்ப்பே கிடையாது, திருமணம் நடந்துடும். சரிங்களா? சாட்சி சொல்கிறதுக்கு நாள் பார்த்துட்டு இருப்பாப்புல. எப்போ தெரியுமா சாட்சி சொல்லுவாங்களாம்? குழந்தை பிறந்த பிறகு சாட்சி சொல்லலாம் ஒரேடியா. உண்மையிலே நிறைய சபைகள் இப்படி இருக்குது. ஏன்னா அது இப்போ அந்தளவுக்கு இருக்காது, என்றைக்குமே இருக்காது. புரியுதுங்களா? ஆமாம், பொருத்தனை நிறைவேற்ற மனசு வரவே வராது. நன்றி சொல்கிறது, துதிக்கிறது வரவே வராது. அடுத்தடுத்து அடுத்த தேவையில் போயிடுவாங்க, அடுத்தடுத்து பிரேயர் ரிக்வெஸ்ட்டுக்குள்ளே போயிட்டே இருப்பாப்புல. அப்படி இருக்கக்கூடாது. ஓகே, இப்போ பாருங்கள், இந்த அம்மா அந்த ஒத்த பிள்ளையும் கூட்டிகிட்டு போயிருந்தேன்னா சொத்த பிள்ளையாக வளர்ந்து ஏதோ ஒரு பையன்ட்டு போயிருப்பாப்புல. ஆனால் தெய்வ சமூகத்தில் வார்த்தையை நிறைவேற்றிச்சு இல்லையா, பெரிய தீர்க்கதரிசி ஆயிட்டாப்புல. சொல்லுங்க, சாமுவேல் தீர்க்கதரிசி ஆனது தெய்வ சித்தம், அதில் அவனுடைய தாயாருடைய பங்கும் இருக்கிறது. உங்கள் பிள்ளைகளை குறித்து தேவன் மிகப்பெரிய அழைப்பை வச்சிருக்கிறார், அதில் உங்கள் பங்கும் இருக்கு. புரியுதுங்களா? அழைப்பை கெடுக்கிறதும் அழைப்பின்படி வாழ விடுறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தால் தேவன் உங்களை பிள்ளையை எப்படியெல்லாம் உயர்த்தணும் திட்டம் போட்டு வச்சிருக்கிறாரோ, சித்தம் போட்டு வச்சிருக்கிறாரோ அப்படி உயர்த்துவார். என்ன படிக்கணும், எப்படி இருந்தால் என் பிள்ளை என் பிள்ளையாக இருக்கணும்னு சூப்பராக நடத்துவார். நீங்கள் அதை விட்டுட்டு உலகப்பூர்வமாக யோசித்து உலகப்பூர்வமாக முடிவெடுத்து பிள்ளைகளை எங்கேயாவது சேர்த்து எப்படியாவது படிக்கணும், அப்படி பண்ணணும், இப்படி பண்ணணும் பிளான் போட்டிங்கன்னா எல்லாம் ஃப்ளாப் ஆகிடக்கூடாது. ஓகே, கடைசியில் பாருங்கள், ஆமாம், அந்த பிள்ளை இல்லாமல்லாம் இருக்கிறா, ஆண்டவர்கிட்ட கிடைச்ச பிள்ளையும் ஆண்டவர்கிட்ட கொடுத்துட்டுன்னு அந்த மனுஷன் ஆசீர்வதிக்கிறார். நீ போ, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், இன்னும் உனக்கு பிள்ளைகளை தருவார்னு சொன்னார். 5 பிள்ளைங்க சார். இப்போ அந்த அம்மாவுக்கு ஏதாவது குறை உண்டா சார்? கையை தட்டி 5 பசங்க கூட வளர்றாங்க. 3 பொம்பளை பிள்ளை, 2 ஆம்பளை பையன். ஒரு பையன் மூத்தவங்க இருக்கான், அவன் ஊழியம் செய்கிறான் ஆண்டவருக்காக. மூத்தவன் என்ன பண்ணுறான், அவன் தான் தீர்க்கதரிசி. சாமுவேல் தீர்க்கதரிசியின் தாய் அன்னாள். எத்தனை பேர் புரியுது? ஆமென், ஹல்லேலூயா. அதான் தேவனுடைய சித்தம், தேவனுடைய டிசைன். சொல்லுங்க, நீங்க தேவனுக்கு உண்மையா இருந்தா உங்க பிள்ளைகளை தேவன் உயர்த்தி ஆமென் இன்னாருடைய தாயின்னு உங்களை சொல்ல வைப்பார் சார். ஆமென்.